நம்ம சேனலில் வந்து புதுசாக தெப்பக்குளத்துக்கு அருகில் உள்ள ஒரு ஷாப்புக்கு வந்திருக்கோம்.
வணக்கம் மதுரை மக்களே. நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா மதுரை தெப்பக்குளம் அனுப்பானடி போகிற ரோட்லேருந்து S Fashion tailoring ஷாப்லேருந்து பேசுகிறேன். இந்த tailoring ஷாப் பார்த்தீங்களா? நாங்கள் வந்து tailoring கோச்சிங்லாம் நடத்துகிறோம், கிளாஸஸ் நடத்துகிறோம். Embroidering classes, aari classes, aari work, embroidering, designing blouse. மெயினாக வந்து நான் வந்து அளவெடுத்து ஸ்டிச் பண்ணி தருவேன். யாருக்குனாலும் சரி, எவ்வளோ சரிஸான சைஸு, பெரிய சைஸ் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, நான் வந்து அளவெடுத்து ஸ்டிச் பண்ணி தருவேன்.
tailoring கிளாஸஸும் எடுக்கிறேன். tailoring கிளாஸஸ்லாம் என்னோடய ஸ்டூடெண்ட் வந்து அவங்க என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் தச்சிருக்கிறாங்க. கவுன்லேருந்து baby gown, churidar, blouse, long gown எல்லாம் த தச்சுக்கிறாங்க.
அழகாக தச்சிருக்க Surya.
நெக்ஸ்ட் வந்து ஆரி கிளாஸஸும் எடுக்கிறேன். பேசிக் டு அட்வான்ஸ் வரைக்கும் சொல்லித்தரேன். பேட்டர்ன் ஒர்க்கு என்ன வேணுமோ எங்ககிட்ட வந்து கற்றுக்கலாம். கம்மி கோ கம்மி ரேட்டில் தான் சொல்லித்தரேன். ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸு தான் டெய்லரிங்காக கன்வெர்ட் பண்ணி சொல்லிக் கொடுக்குறேன். நாங்கள் வந்து பேட்டர்ன் டிசைனு, அப்புறம் வந்து ஆரி ஒர்க் எல்லாம் சொல்லி சொல்லி கொடுத்ததை போட்டும் கொடுக்குறோங்க. கம்மி பட்ஜெட்லேருந்தே காஸ்ட்லியாக வரைக்கும் போடுறோம். மோஸ்ட்லி எங்கிட்ட வந்து கம்மி பட்ஜெட்டுக்கு தான் நிறைய பேர் போட்டு வாங்கியிருக்காங்க. தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நீங்கள் என்ன ரேஞ்சுக்கு கேட்குறீங்களோ போட்டு தந்துடுவோம். குறைஞ்சது எங்களுக்கு த்ரீ டேஸ் டைம் கொடுத்தா போதும், அதுக்குள்ளேயே நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். பாருங்கள், எல்லா ப்ளவுஸுமே வந்து ரொம்ப அழகாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். பேட்டர்ன் ஒர்க்கு எல்லாமே பண்ணுவோம். ஒன் ஹவர்லேயும் ஸ்டிச்சஸ் பண்ணி கொடுப்பேன். ப்ளவுஸு எமர்ஜென்சின்னா ரொம்பலாம் சார்ஜ் போட மாட்டேன், நார்மலான இதுதான் வாங்குவோம். பேட்டர்ன் எல்லாமே நல்லாயிருக்கும். எங்ககிட்ட தச்சு பாருங்கள் நீங்கள். அப்புறம் இந்த பெல்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஹிப் பெல்ட்டு, அதெல்லாமே பண்ணுவேன். ரேஷன் சாரியில் வந்து இந்த மாதிரி பேண்ட்டு, டாப்பு, ஷால் மூணுமே தச்சிருக்கோம். அது என்ன செய்யன்னு தெரியாமல் யூஸ் பண்ணாமல் வச்சுருப்பீங்க இல்லையா, இந்த மாதிரி நீங்கள் தச்சு ரஃபீஸ்க்கு போட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த ஒர்க்கெலாம் பாருங்களேன், சிம்பிளாக தான் போட்டிருக்கோமா. இது வந்து தௌசண்ட்லேருந்தே போட்டுக்கிட்டு கொடுக்குறோம் நாங்கள். சரிங்களா? உங்களுக்கு தேவை வந்து கை தான் கிராண்டாக கேட்பாங்க சில பேர், அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறோம். அடுத்து வந்து இந்த மாதிரி ஹிப் பெல்ட்டு போட்டு கொடுக்குறோம். இதுவும் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் தாங்க. ஆரி மட்டும் கிடையாது, இது அது பேர் என்ன, பானி ஒர்க்கும் போட்டு கொடுக்குறோம். சரிங்களா? ஆரி ஒர்க்லேயே பானி ஒர்க் வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்கும், செம்ம சூப்பராகவும் இருக்கும். போட்டிங்கன்னா ஒரு சின்ன பார்டராக நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். தேர்ட் ஒன்று பாருங்கள், ஜர்தோசி ஒர்க் போட்டிருக்கோம். இது வந்து கிராஸ் வைஸில் கிராஸில் போட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சிம்பிளாக கழுத்துக்கு மட்டும் வேணும், கைக்கு கிராண்டாக வேணுன்றவங்களுக்கு இந்த மாதிரியும் நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா?
இந்த பேட்டர்ன் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக இருக்கும். பட் பட்ஜெட் கம்மியாக தான் நாங்கள் அதை போட்டிருக்கோம். டூவில் தான் போட்டு கொடுத்துருக்கோம். ஏன்னா செம கிராண்டாகவும் பெரிய பீடு வச்சு ரொம்ப பார்க்குறக்கு லுக்கிங்காகவும் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். செகண்ட் க்ரீன் பார்த்தீங்கன்னா ஆரி எம்ப்ராய்டிங் அண்டு பேட்டர்ன் இந்த மூணு கலந்து போட்டிருப்போம். ஏன் அப்படின்னா பேட்டர்னில் வந்து பாருங்களேன், சின்ன சின்ன இது சாக்லேட் மடிப்பு மாதிரி பிடிச்சி சைடில் பேக்கில் கொடுத்து அதில் நெக்கு இந்த மாதிரி கர்விங் கொடுத்து கை லாங் ஸ்லீவ் கொடுத்து பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெக்கெல்லாம் வந்து டிசைன் டிசைன் நெக்காக பண்ணியிருக்கோம். ஸ்கேலப் நெக்கு, இது வந்து ஸ்கேலப்பு பிரின்சஸ் கட்டு இந்த க்ரீன் வந்து. நெக்ஸ்ட்டு ரெட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கையில் வந்து நல்லா கிராஸாக கிளாத்து வர்ற மாதிரியான டிசைன் பண்ணியிருக்கோம். சிம்பிள் சாரியில் எப்படி கிராண்டாக பண்ணணுன்றதை வந்து நீங்கள் என்கிட்ட சஜஷன் கொடுத்தாலே நான் உங்களுக்கு ரொம்ப நல்லா கிராண்டாக பண்ணி கொடுத்துருவேன். ஓகேங்களா? கஸ்டமைஸ்டாக பண்ணி கொடுப்போம். கவுனு, லாங் கவுனு, சாரியில் இந்த மாதிரி டாப்பு, நீங்கள் உங்களோட அளவு உங்களோட இது சொன்னாலே போதும், ஆன்லைன்லேயும் நாங்கள் பண்ணி கொடுப்போம். எதுனாலும் எங்களுக்கு வந்து கால் பண்ணி கேளுங்க.
சவுண்ட்.
ஹாய், நாங்கள் வந்து எஸ் ஃபேஷனில் tailoring ஷாப்பில் வந்து பேட்டர்ன் ஒர்க்லாம் பண்ணுறோம். பேட்டர்ன் ஒர்க்லாம் பாருங்கள், இந்த மாதிரி சிம்பிளான இதில் இது கொஞ்சம் நல்லா கிராண்டாக போட்டுக்கலாம். நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு வந்து ச இப்படி பீட் கொடுத்து அழகாக சிம்பிளாக விரும்புகிறவங்களுக்கு இந்த பேட்டர்ன் வந்து போட்டுக்கலாம். ஸ்டாப் பண்ணிக்கோங்க. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அதே வந்து நாங்கள் வந்து பேட்டர்ன் ப்ளவுஸ்லாம் பண்ணித்தரோம். இதோ பாருங்கள், இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம சாரீலேருந்து எடுத்திருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு தான். பட் நம்ம அதை வந்து கிராண்ட் ஆக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பேட்டர்ன் பண்ணி கொடுக்குறோம். ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். எந்த மாடல் வேணாலும் உங்களுக்கு நான் வந்து போட்டு கொடுப்பேன். ஓகேவா? இதை பாருங்கள், இப்படி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். பட் அது அழகாக இருக்கும் அந்த லுக்கு வந்து. ஓகே, பேக்கு இது வந்து பேக் நெக்கும் கையும் மட்டும். சரிங்களா? நம்ம கை நெக்குக்கு வேணால் பைப்பிங் இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இந்த பேட்டர்ன் கட் பண்ணுறோம் நாங்கள் இந்த எங்கள் கடையில் வந்து. சரிங்களா? காலேஜ் பிள்ளைங்களுக்கானது. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்கேலப் டிசைன் பண்ணுறோம். நெக்குக்கு ஸ்கேலப் டிசைன், பிரின்சஸ் கட்டில் ஸ்கேலப் டிசைன் பண்ணுறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து சிம்பிளான பேட்டர்ன் தான். செகண்ட் வந்து கொஞ்சம் கிராண்டான பேட்டர்ன் பாருங்கள். கை வந்து பஃப் வச்சுட்டு இதில் வந்து நான் வந்து எம்ப்ராய்டிங் போட்டிருக்கேன். சின்ன எம்ப்ராய்டிங் போட்டு ஹேங்கிங் தொங்க விட்டுருக்கோம். சின்ன சின்ன இது கொடுத்துருக்கோம், மோட்டிவ் கொடுத்து ஃப்ளவர் மாதிரி கொடுத்துருக்கோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பேக்கில் வந்து இந்த மாதிரி ஹோல் கொடுத்து ரவுண்ட் கொடுத்து பேட்டர்ன் கொடுத்து ஒரு ரோப் கொடுத்துருக்கேன்.
இந்த மாதிரி பேட்டர்னும் நாங்கள் பண்ணித்தர்றோம். தேர்டு ஒன் வந்து இந்த மாதிரி பீட்ஸில் இது வந்து சில பேருக்கு ரொம்ப கிராண்டாக டிசைனே எனக்கு வேணான்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இதில் கோல்டு பீடும் கொடுக்கலாம், சில்வர் பீடும் கொடுக்கலாம். ஓகேங்களா? இது பேக் நெக்குக்கு, இது ஃப்ரண்ட்டுக்கு, இது வந்து ஸ்லீவுக்கு. ஓகே, சாரியிலே வந்து ஹிப் பெல்ட் வேணும்னாலும் நாங்கள் போட்டு கொடுப்போம். என்ன சாரீக்கு என்ன கலர் மேட்சிங்கோ அதுக்கு வந்து நீங்கள் வெளியில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. சிம்பிளாக நாங்கள் பண்ணி கொடுப்போம். கம்மி பட்ஜெட்டு தான். அப்புறம் ஆரி ஒர்க்கு போனா சொல்லவா? ஆரி ஒர்க்கு இது பாருங்கள். செம்ம கிராண்டாக வேணும் எனக்கு, பட்ஜெட்டு கம்மியாக இருக்கணும், கொஞ்சம் கிராண்டாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நாங்கள் வந்து பெரிய பெரிய பீடு வச்சு கூட போட்டு கொடுப்போம். இதெல்லாம் டூ ஃபைவ் தான். ஓகேவா? ரெண்டு பாருங்கள். ஓகே, ஸ்டாப் பண்ணிக்கிறேன்.
இது பாருங்கள், நாங்கள் போட்ட ஆரி ஒர்க்கெல்லாம் இதெல்லாம் வந்து சிம்பிளாக எலிகண்ட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன். இதோட சாரீ பார்க்குறீங்களா? இதோ பாருங்கள் சாரீ. இந்த சாரீக்கான டிசைன் பாருங்கள். உங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சிம்பிளாக லுக்காக இருக்கா? இந்த மாதிரி எல்லா டிசைனும் பண்ணி கொடுப்போம். நீங்கள் வந்து என் கடைக்கு ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அளவெடுத்து ஸ்டிச் பண்ணி உடனே தந்துடுவோம். ஓகேவா?
அவங்க இந்த கடை ஆரம்பித்து ஏழு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இருபது வருஷம் அனுபவம் உள்ளவங்க. நல்லா கிளாஸஸ்லாம் எல்லாம் எடுக்கிறாங்க, கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. தெப்பக்குளம் அருகில் தான் இருக்குது. அனுப்பானடி போகிற ரோட்டில் இந்துமதி தேட்டர் ஸ்டாப்பு. இந்த ஷாப்பு நம்மளோட சேர்ந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அவங்க லிங்க்கு, அதாவது ஃபோன் நம்பர் கொடுத்துறேன், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நல்லா டிச் பண்ணி கொடுப்பாங்க. பியூட்டிஷியனும் நல்லா பண்ணுறாங்க. Okay, thank you.